وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.
நாமத்தினால் ஆரம்பம் செய்கின்றேன். சிறப்பான முறையிலே தமிழ்நாடு முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அத்தாயி குழுமத்தின் சார்பிலே இதனுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மௌலானா நிசார் அஜரத் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே தமிழகத்திலே ஒரு புரட்சி ஏற்படுத்தக்கூடிய அளவிலே ஒரு மதரசா நிகழ்வுகளை ஒரு அடுத்த தலைமுறையான ஒழுக்கமுள்ள ஒரு தலைமுறையாக வளர்த்தெடுக்கக்கூடிய மிக புனிதமான பணியை மௌலானா நிசார் அகமது ஹஜரத் அவர்கள் மிக சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய தொடக்கமாக இந்நிகழ்ச்சிக்கு மிக நீண்ட காலமாக நம்முடைய சமுதாயத்தினுடைய தலைவர் பேராசிரியர் பெருமானார் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு 2-3 பட்டமளிப்பு விழாவிற்கு தொடர்ந்து அவர்கள் சென்னையிலே இந்த பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய அந்த பட்டமளிப்பு விழாவிலே தலைவர் அவருடைய தேதிக்காக அவர்கள் நேரம் பெற்றிருந்தார்கள். தலைவருடைய பல்வேறு அலுவல் சுமைகளின் காரணமாக நம்முடைய சமுதாய தலைவர் பேராசிரியர் பெருமானார் அவர்கள் அந்த நிகழ்வுகளை கலந்து கொள்ள முடியவில்லை. அந்த குறையை தீர்ப்பதற்காக இன்று கடையநல்லூரிலே நடக்கின்ற அத்தாயி குழுமத்தினுடைய இந்த அரபிக் கல்லூரியிலே ஒரு சிறப்பான நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். நேற்று தான் சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் இன்று இந்த நிகழ்விலே நாம் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர்கள்லாம் இங்கு அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்று இந்த சமுதாயத்திற்கு எது தேவையோ என்பதை இந்த சமூகத்திற்கான ஒரு சரியான முயற்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை போன்றவர்களுக்கு பக்கபலமாக உற்ற துணையாக என்றும் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய அளவில் தான் இந்த நிகழ்விலே நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். இன்று கேரளத்திலே முஸ்லிம் லீக்கினுடைய அடிப்படை அந்த முஸ்லிம் லீக் கீழே தாருல் ஹுதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இன்று கேரளத்திலே உருவாகி இருக்கிறது. ஆயிரம் ஆயிரமான மதரசாக்கள் ஹாஃபில்களும் அங்கு உலக கல்வி படிக்கப்பட்ட பல்வேறு மாணவர்களை இன்று கேரளத்திலே தாருல் ஹுதா யூனிவர்சிட்டி மூலமாக இன்று முஸ்லிம் லீக்கிலிருந்து லட்சக்கணக்கான மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை கேரள முஸ்லிம் லீக் முன்னெடுத்து மிக சிறப்பாக செய்திருக்கிறது. அதுபோல தமிழகத்திலும் பல்வேறு இடங்களிலே முஸ்லிம் லீக்கின் சார்பாக மதரசாக்கள் இன்று ஆங்காங்கே இருக்கிறது என்று சொன்னால் இதற்கு அடித்தளமிட்டவர்கள் முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஒரு பெண்கள் மதரசாவிலே முழுவதுமாக ஒரு ஆங்கில உரையாடலை கலந்து கேட்கிறோம் என்று சொன்னால் அது இந்த அத்தாயினுடைய மதரசாவிலே மட்டும்தான். ஆங்கிலத்திலே உரையாடி, ஆங்கிலத்திலே பேசி, ஆங்கிலத்திலே நாம் இங்கு நிகழ்ச்சி அத்தனையும் தொகுப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் இன்று இஸ்லாமிய சமுதாயத்தில் பெண்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி தயாராகி விட்டார்கள் என்பதற்கு ஒரு நற்சான்று அளிக்கக்கூடிய அளவில் தான் இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது.
ஆகவே ஒரு குடும்பத்திலே ஒரு ஆண் திருந்தி விட்டால் அந்த ஆண் மட்டும்தான் திருந்துவார். ஆனால் ஒரு குடும்பத்திலே ஒரு பெண் திருந்தி விட்டால் அந்த குடும்பமே திருந்திவிடும், அந்த குலமே திருந்திவிடும். ஆகவே பெண்களை பற்றி, பெண்கள் இந்த நாட்டினுடைய கண்களாக, பெண்களை பற்றி இஸ்லாம் பல்வேறு விதமான வகைகளை சொல்லி காட்டுகின்றது. அப்படிப்பட்ட இந்த பெண் சமுதாயம் இன்று அரசியலிலும் அதிகார வர்க்கத்திலும் நாம் கையாள வேண்டும். இன்று IAS அதிகாரிகளாக தமிழகத்திலே ஒரு சில நபர்கள் தான் தமிழகத்தில் இருக்கிறோம். ஏன் இந்திய அளவிலே இஸ்லாமிய சமுதாயத்தின் சார்பாக கடந்த IAS தேர்விலே ஒருவர் கூட இடம்பெறவில்லை என்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இப்படியாக அதிகாரத்திற்குள்ளே நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்று பெண்கள் அதிகாரத்தை கையில் எடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் வரக்கூடிய காலகட்டத்திலே பெண்களும் ஆண்களும் இணைந்து இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதை முஸ்லிம் லீக் எப்போதும் முன்னெடுத்திருக்கிறது. இந்த கடையநல்லூர் நகர்மன்ற உறுப்பினர் கூட 5 நபர்களில் 3 நபர்கள் முஸ்லிம் லீக்கை சார்ந்த பெண்கள் தான் நகர்மன்ற உறுப்பினராக இருக்கின்றார்கள். ஆக முஸ்லிம் லீக் எப்போதும் பெண்களுக்கான உணர்வுகளை மதிப்பளித்து அவர்களோடு இரண்டரை கலந்து அவருடைய உணர்வுகளை நியாயப்படுத்தக்கூடிய அளவிலே நம்முடைய கடந்த கால பயணங்கள் அமைந்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த அத்தாய் குடும்பத்தோடு என்றளவிலும் முஸ்லிம் லீக் தமிழ்நாடு முழுவதும் கைகோர்த்து நாங்கள் எல்லாம் பயணிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த அத்தாய் நிறுவனம் வருகின்ற காலகட்டத்திலே மிகப்பெரிய ஒரு நாலேஜ் சிட்டியாக, மிகப்பெரிய அறிவு பாடசாலையாக இந்த அத்தாய் நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும், உயர வேண்டும் என்று இங்கு வந்திருக்கின்ற ஒட்டுமொத்த முஸ்லிம் லீக்கினுடைய தலைவர்களின் சார்பாக உளப்பூர்வமான வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Thank you, sir. Next, I request our guest K.M. Kader Mohideen Sahib Avargal to give a speech. Welcome, sir.